சேலம் பெரியபுத்தூர் அடுத்த சின்னகுள்ளம்பட்டி பகுதியில் வெளி மாவட்டத்திலிருந்து புள்ளிமானை வேட்டையாடி அதன் கறியை திருட்டுத்தனமாக கள்ளச்சந்தையில் விற்க முயன்ற ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எட்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து சேலம் மாவட்ட வன அலுவலர் உத்தரவு. வரும் ஜனவரி இருபத்தாறாம் தேதி குடியரசு தினம் கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராமசபை கூட்டம் நடைபெற உள்ளது. கிராமசபை கூட்டத்தில் பொதுமக்கள் பங்கேற்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கிராமசபை கூட்டத்தில் வரவு செலவுகள் கணக்குகள் மற்றும் கிராமத்திற்கு தேவையான வசதிகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. சேலம் உடையாப்பட்டி ஏபி ஆபீஸ் அருகே அதிவேகமாக வந்த டாடா ஏஸ் வாகனம் இருசக்கர வாகனத்தில் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் இரு சக்கர வாகனத்தில் பயணித்த சேலம் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த லோகநாதன் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். உடன் சென்ற பார்த்திபன் என்பவர் படுகாயத்துடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அம்மாப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய டாடா ஏஸ் ஓட்டுநரை தேடி வருகின்றனர். சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவரது குடும்பத்தைச் சார்ந்தவர்களுக்கான குறை தீர்க்கும் கூட்டம் வருகின்ற இருபத்தொன்பதாம் தேதி மாலை நாலரை மணியளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் நடைபெற உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தெரிவித்துள்ளார். சேலம் நரசிங்கபுரத்தைச் சேர்ந்த சௌமியா என்பவர் ஆத்தூர் காவல் நிலையத்தில் அளித்துள்ள புகாரில் தானும் தனது கணவரும் பிரிந்து வாழ்வதாகவும் தனது மூன்று வயது குழந்தையை கணவர் கடந்த பதிமூன்றாம் தேதி கடத்திச் சென்று விட்டதாகவும் பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை என்றும் அதுவே தனது குழந்தையை கண்டுபிடித்து தருமாறு தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு உள்ளனர். சங்ககிரி தாசில்தார் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர்கள் சங்கம் சங்ககிரி வட்ட கிளை சார்பில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் கிராம உதவியாளர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என கோஷங்கள் எழுப்பினர். ஆத்தூர் மாவட்ட திராவிட கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்ற சுரேஷ் இன்று சேலம் கிழக்கு மாவட்ட திமுக பொருளாளர் ஆத்தூர் ஸ்ரீராமை சந்தித்து வாழ்த்து பெற்றார். உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் மூலம் கெங்கவல்லி வட்டம் தம்மம்பட்டி பால் கூட்டுறவு சங்கம், பேரூராட்சி உழவர் சந்தை ஆகிய பகுதிகளில் ஆட்சியர் ஆய்வு செய்தார். சேலம் மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் விடுதலை போராட்ட வீரரும் நாடு விடுதலை பெற பாடுபட்ட முக்கிய தலைவர்கள் ஒருவருமான நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த நாளை முன்னிட்டு கொண்டலாம்பட்டி அருகே நேதாஜியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். ஜனவரி இருபத்து நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை சேலம் மாவட்டத்தின் மின்தடை பகுதிகள். நெத்திமேடு துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக நெத்திமேடு அன்னதானப்பட்டி, செவ்வாய்ப்பேட்டை குகை, லைன்மேடு தாதகாப்பட்டி, நெய்க்காரப்பட்டி, உத்தமசோழபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும்.
வேம்படிதாளம் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக இளம்பிள்ளை பெருமாகவுண்டம்பட்டி மாரியம்மன் கோவில், மரக்கடை மோட்டூர் ரெட்டிப்பட்டி, புதுப்பாளையம் சித்தர் கோவில் முருங்கப்பட்டி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும், தொப்பூர் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக குண்டுக்கல் ஜோடுகுழி, தளவாய்ப்பட்டி, எருமைப்பட்டி, தொப்பூர் தீவட்டிப்பட்டி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் நாளை காலை ஒன்பது மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்படுகிறது. சேலம் மாவட்ட ஊர்காவல் படையில் ஆத்தூர் சங்ககிரி மேட்டூர் படைப்பிரிவில் இருபத்து நான்கு காலி பணியிடங்கள் உள்ளன. இவற்றை நிரப்ப தகுதியான நபர்கள் வரும் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி சேலம் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் நடக்கும் தேர்வில் பங்கேற்கலாம்.